நூறு வயசு வாழும் ரகசியம் வைத்திருந்தார். ஆனால் சித்த மருத்துவரால் நடிகர் ராஜேஷ் திடீர் மரணம் பின்னணி. தமிழ் சினிமாவின் முன்னணி கதாபாத்திரங்களிலும் பல முன்னணி நடிகர்களின் படங்களில் கேரக்டர் ரோல்களும் செய்து குணச்சித்திர நடிகராக தன்னை பதிவு செய்து கொண்ட நடிகர் ராஜேஷ் காலமானார். நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடித்திருக்கிறார். சினிமாவில் ஐம்பது ஆண்டுகளை கடந்த இவர் தமிழ், மலையாளம் என இரு மொழிகளிலும் திரைப்படங்கள், சீரியல்களில் நடித்திருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு கே பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான இவர் கன்னி பருவத்திலே, அச்சமில்லை அச்சமில்லை ஆகிய திரைப்படங்களில் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்ட இவர் பல ஜோதிடர்களையும் சமீப நாட்களில் ஒரு யூடியூப் சேனலுக்காக நேர்காணல் செய்து வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று வரை அரசியலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் நடிகர் ராஜேஷ். தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி கல்லூரியின் தலைவராக கடந்த இரண்டு ஆண்டுகளாக பொறுப்பு வகித்திருந்தார். இந்த நிலையில் உடல் நலக்குறைவால் ராஜேஷ் அவரது வீட்டில் இயற்கை எய்தியிருக்கிறார். இவருக்கு வயது எழுபத்தி ஆறு. சினிமா பிரபலங்கள் பலரும் நடிகர் ராஜேஷின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். டிசம்பர் மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் மன்னார்குடியில் பிறந்த இவர் கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர். ஆரம்பத்தில் ஆசிரியராக தன் பணியை ஆரம்பித்தவர் பிற்காலத்தில் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். பெரியாரின் சிந்தனைகளால் கவரப்பட்டு இருந்தாலும் ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டு தான் நூறு வருடங்கள் வாழ்வேன் என்கிற நம்பிக்கையில் இருந்திருக்கிறார். கட்டுமான தொழிலிலும் ஹோட்டல் பிசினஸிலும் ஈடுபட்டு சென்னையின் முன்னணி கட்டுமான நிபுணராகவும் இருந்திருக்கிறார் ராஜேஷ். அவரின் இறுதி அஞ்சலிக்கு வந்த நடிகர் பார்த்திபன் சமீபத்தில் கூட அவரை சந்தித்ததாகவும் நூறு வருடங்கள் வாழ என்ன செய்ய வேண்டும் என தெரிந்து கொள்ள என் அலுவலகத்திற்கு வாருங்கள், நாம் பேசலாம் என அழைத்ததாகவும், அவர் சாதாரண நீரை அருந்துவதில்லை எனவும் பல மூலிகைகளை கலந்த நன்னீரைத்தான் அவர் அருந்தி இருந்ததாகவும் கூறினார். எழுபத்தி ஆறு வயதில் கூட இன்னும் அவரின் முடி கருகருவென இருந்ததற்கு அவரின் மூலிகை உபயோகம்தான் காரணம் எனவும், இப்படி மிகுந்த கட்டுப்பாட்டுடன் இருந்த அவருக்கு இப்படி ஒரு மரணம் ஏற்பட்டு இருப்பது வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் அடுத்த வாரத்தில் தன் மகனுக்கு நிச்சயதார்த்தத்திற்கு முடிவு செய்திருப்பதாகவும் அதற்கு கட்டாயம் நான் வர வேண்டும் என அழைத்ததாகவும் நினைவு கூறினார். இதனிடையே செய்தி ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அவரின் தம்பி சத்யன், காலை ஆறு மணிக்கு அண்ணன் ராஜேஷ் என்னையும் அவரின் மகனையும் அழைத்து இரவு முழுவதும் தூங்கவில்லை, சற்று அசௌகரியமாக இருந்ததாகவும் இதய துடிப்பு அதிகமாக இருப்பதால் இரத்த அழுத்த பரிசோதனையை வீட்டிலேயே செய்யலாம் என கருவியை தேடிய போது காணவில்லை என்றும், அதன் பிறகு சித்த மருத்துவர் ஒருவர் வந்து நீண்ட நேரம் பேசியே நேரத்தை கடத்தியதாகவும் குறிப்பிட்டார். ஏற்கனவே பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்த அவரை அசௌகரியமாக இருந்த போதே மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு சென்று இருந்தால் இந்நேரம் காப்பாற்றி இருக்கலாம் என்றும், எங்கிருந்தோ வந்த சித்த மருத்துவர்தான் ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை நீண்ட நேரம் பேசிக்கொண்டே இருந்து நேரத்தை கடத்தியதாகவும் கூறி வேதனையுற்றார்.
இதைவிட ஆச்சரியமான சம்பவம் என்னவெனில், நடிகர் ராஜேஷின் கல்லறையை தன்னுடைய நாற்பதாவது வயதிலேயே அவர் கட்டியதாக அவரின் பழைய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. கார்ல் மார்க்சின் கல்லறையை புகைப்படம் எடுத்து வந்து அதே போல தனது ஊரில் கல்லறையை கட்டி வந்திருக்கிறார் ராஜேஷ். கட்டிய ஆறு மாதத்தில் தன் தாயார் இறக்க அந்த கல்லறையிலேயே அவரின் உடலை அடக்கம் செய்திருக்கின்றனர். அங்கேயே தன் மனைவி மற்றும் தந்தையையும் அடக்கம் செய்த தன் உடலை அடக்கம் செய்யவும் தனக்கான கல்லறையில் என்ன எழுத வேண்டும் என்று தற்போதே முடிவு செய்திருப்பதாகவும் சொன்ன வீடியோ பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இருந்திருக்கிறது.